அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் பிழை திருத்தம் அப்படின்ற பாடத்தை தான் பார்க்குறோம். இன்னைக்கு பிழை வந்துட்டு ஒரு 6 வகையாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா புக்கில் இருக்கிறதாங்க பார்க்க போகிறோம். நம்ம எக்ஸ்ட்ரா எங்கேயும் இருந்து எடுக்க போகிறதில்ல. சந்தி பிழையை கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எழுதி கொடுத்துருப்பாங்க. சில இடத்துல வல்லினம் மிகும். வல்லினம்னா என்னது? கசட தபர அந்த எழுத்துக்கள் ஆ ப்ளஸ் சட்டை, அச்சட்டை, ஆ சட்டை அப்படின்னு கூட கொடுத்துருக்கலாம். இந்த காலம் அப்படின்னு கொடுப்பாங்க. எந்த பணம் அப்படின்னு கொடுப்பாங்க. நமக்கு வந்து நடுவில் இப்பு வரணும். அப்போ அது வந்துட்டு வல்லினம் மிகும் இடங்கள்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்காக தான் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்களை கொடுத்துருக்கோம். சந்தி பிழைன்னா அதுதான். இப்போ இந்த காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அதை கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். இந்த காலம்னு வரும் அப்படின்றத நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கலாம். இங்க பாருங்க, ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின்னும், அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அப்படி இந்த என்ன எக்ஸாம்பிள் இருக்குது அப்படி பார்த்துக்கோங்க. ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர், வெளிப்படும் அப்புறம் கதவை, கதவு ப்ளஸ் ஐ, கதவை, தகவல்களை, காட்சியை அப்படின்னு ஐ வருது இல்லை, அப்போ வந்துட்டு வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஐ எப்படி இரண்டாம் வேற்றுமை, அது மாதிரி கு நான்காம் வேற்றுமைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி முதியவருக்கு, இங்க பாருங்க, முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். இந்த கூ வர இடத்துலையும் வல்லினம் மிகும். ஐ கூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என ஆக என சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறு ஆக, இது மாதிரி வர்றதெல்லாம் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில இடத்துலலாம் வல்லினம் மிகும். அது என்னென்னு பார்ப்போம். அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. அதற்கு கொடு அப்படின்னு. இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி, தனி, இனி காண்போம், தனிச்சிறப்பு, என்ன தனித்தமிழ் அப்படின்றதெல்லாம் பின்னாடி வந்துட்டு வல்லினம் மிகும். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிகப்பெரிய, மிகச்சிறிய அப்படின்னு சொல்றாங்க, இதெல்லாம் வல்லினம் மிகும். 8, 10 எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். 8 தொகை 10 பாட்டு நமக்கு ஒரு தெரிஞ்சதான். எட்டுக்கால் பூச்சி அது ஒரு எடுத்துக்காட்டு தான். ஓர் எழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். இப்போ தீனா நெருப்பு, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. பூனா பூனா 12. நம்ம ஒரு 42 ஓர் எழுத்து ஒரு மொழி பார்த்தோம், அது எதோடைய சேர்த்தாலும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. கூவா குயில் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரச்சம்னா பாருங்க, கூவா ஓடா இதெல்லாம் ஒரு எதிர்மறையில வருதுல்ல. கூவுதல்ங்கிறது நேர்மறை, கூவாங்கிறது எதிர்மறையில வரும். அதனால இதுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இணைந்து புணர்களில் வல்லினம் மிகும். குற்றியலுகரம் பாருங்க, கசடதபுரம் முடிகிறதா குற்றியலுகரம். நிலைமொழியாக இருந்து, நிலைமொழினா ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து அது வந்துட்டு இன்னொரு வார்த்தையோட சேரும்போது வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க.
அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் அகர இகரம் மற்றும் வந்துச்சுன்னா ஆட ஆ பாடி இ அந்த அகர இகரம்னு சொல்கிறோம். வினையெச்சம் இதெல்லாம் வந்து வினையெச்சம் தான். ஆட ஓடி இதெல்லாம். புணர்கையில் வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. ஆறாம் வேற்றுமை தொகையில் ஒரு மொத்தம் 6 வேற்றுமை இருக்கும். அது ஆறாம் வேற்றுமை தொகையெல்லாம் படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம மரபு பிள்ளை பற்றி மட்டும் பேசுவோம். புலித்தோல், புலி அப்படிங்கிறது ஒரு ஆறாம் வேற்றுமை தொகை, அதில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, கிழக்கு கடற்கரை இதெல்லாம் பார்ப்போம்ல நம்ம, இதெல்லாம் வல்லினம் மிகும். இதே மாதிரி வடை இந்த மரத்தையை மட்டும் யூஸ் பண்ணோம்னா வராது. இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகை பூ, சித்திரை திங்கள், இரு பெயரொட்டு பண்பு தொகைனா இதுவும் ஒரு பெயர் தான், இதுவும் ஒரு பெயர் தான். அதான் இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை, உவமைனா தாமரையை உவமையாக சொல்கிறாங்க. எதுக்குன்னா பாதத்துக்கு, அதனால் அதில் வந்துட்டு வல்லிமை மிகும். இதே உருவகத்தில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில உருவக சொற்களில் மட்டும் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, வாழ்க்கை போன்ற படகு, உலகப்பந்து, உலகம் போன்ற பந்து. கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில சொற்களில் தான் சொல்கிறாங்க, எல்லாத்துலேயுமே சொல்லலை. சால பேசினா சால தவ குட முழ தட குல என்னும் உரிச்சொற்களில் பின் வல்லினம் மிகும். உரிச்சொற்கள் அதுக்கு பின்னாடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். ஆகார எழுத்தின் பின், ஆகாரம்னா நிலா, கணா அப்படின்னு தனி குற்று எழுத்து. இங்கே முன்னாடி வந்து தனி குற்று எழுத்துனா இதுதான். காணானா காணா அப்படின்னு போகும், கணானா தனி குற்று எழுத்து. அதே மாதிரி இப்போ வல்லினம் மிகும் பார்த்தோம். இப்போ வந்து அது செய், இங்கே வந்து இச்சு வருமா வராதான்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டவுட் வரும். அதுக்கு எப்படின்னா அது இது என்னன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு பின் வல்லினம் மிகாது, அப்போது இங்கே இச்சு வராது. ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு தான். இவ்வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டா, இங்கே பாருங்க, எதுங்கிறது ஒரு வினா, எவை, இது பின்னாடிலாம் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது, கிளி பேசும், இதெல்லாம் வல்லினம் மிகாது. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது. 3 4 நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்தோம். 2 5 வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே பாருங்க 3 6 வல்லினம் மிகாதுன்னு சொல்றாங்க. அப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளி தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள், மகளே தா, ஆசிரியரே அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் வெள்ளி தொடர்களில் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். பாருங்க, வல்லினம் மிகாது. வந்த, பார்த்த எல்லாம் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது.
நாடு கண்டான், கூடு கட்டு, படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. விரும்பும்படி, பெரும்படி, பேசும்படி அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினை முட்டுத்தொடர். வாழ்க தமிழ், வருக தலைவா. அதே மாதிரி முன்ன ஒன்று பார்த்தோமே, அது என்ன? விழித்தொடர். அதே மாதிரி வியங்கோள் வினை முட்டுத்தொடர்லையும் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர்ச்செல்வன். ஒரு புத்தகம், 3 கோடி, 8 10 தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஆமாம், நம்ம ஏற்கனவே பார்த்துடலாம். 8 தொகை 10 பாட்டு அதெல்லாம் மட்டும் வல்லினம் மிகும். மற்றதுல எல்லாமே 1 2 3 அதெல்லாமே வல்லினம் மிகாதுன்னு சொல்கிறாங்க. உம்மை தொகை, நாங்கள் அங்கே வந்து உவமை பார்த்துருப்போம், இங்கே வந்து உம்மை. தாய் தந்தை, இரவு பகல், இதில் வந்துட்டு வல்லினம் மிகாது. அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அவ்வளவு இவ்வளவு இந்த மாதிரி அத்தனை இத்தனை, அவ்வாறு இவ்வாறு, அத்தகைய இத்தகைய, அப்போதைய இப்போதைய, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட, நேற்றைய இன்றைய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கினது குட்டி. 3 5 6ஆம் தொடர்களில் வல்லினம் மிகாது. 2ஆம் 3ஆம் 4ஆம் 5ஆம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் I all கு இருந்து இதெல்லாமே வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. தலைவி, தொண்டர் இதெல்லாம் உயர்திணையா இருக்கும்போது வல்லினம் மிகாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது சால தவ தடகுணம் இந்த உரிச்சொற்கள் தவிர வேற இந்த 4 உரிச்சொற்கள் தவிர வேற எந்த உரிச்சொல் வந்தாலும் வல்லினம் மிகாது. உரு நனி கடி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுக்கு தொடர், இரட்டை கிளி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. பார் பார், சல சல, பட பட அப்படிலாம் சொல்லுவோம்ல. கல் என்னும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும் போது வல்லினம் மிகாது. அக்ரிணை பன்மை பார், பேருந்துகள், கருத்துகள், பொருள்கள் இதெல்லாம் வல்லினம் மிகாது. ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இதே மாதிரி தான் கல் விகுதி சேர்ந்தா மிகாது. அடுத்தது ஒருமை பன்மை பிழை. இப்போ வந்துட்டு அல்லேன், அல்லோம், நான், நாம் வித்தியாசம் மாறல, அது மாதிரி தான். அல்லேன்னா ஒருமை, நாம்னா அல்ல. இங்கே வந்து நாம் அல்லேன்னு கொடுத்துருந்தா அது தவறு, அதை கண்டுபிடிக்கிறது தான் இது. அதே மாதிரி தன்மை முன்னிலையில நீ அல்லை, நீவீர் அல்லைன்னு கொடுத்திருந்தா தப்பு, நீவீர்னா அல்லீர்னு வரணும். அதே மாதிரி படற்கை, அவன் அல்லன், அவள் அல்லல். இவங்க வந்துட்டு அவள் அல்லன் அப்படி கொடுத்தா அதுவும் தப்பு. அவர் அல்லர், அவர் அன்றுன்னு கொடுக்கக்கூடாது, அஃது அல்லர்னு வரக்கூடாது. பாருங்க, இதெல்லாம் இன்டர்சேஞ்ச் ஆனால் தப்பாகும். இதுதான் நம்ம ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போகணும். பலவின் பலன் அவை அல்ல, அடுத்தது மரபு பிழை. மரபு பிழைனா ஆந்தை அலறும், ஆந்தை கத்தும்னு கொடுத்துருந்தா தப்பு. ஒருவேளை காகம் அலறும்னு கொடுத்துருந்தா அது தப்பு வரும். ஆந்தைனா அலறும், காகம்னா கரையும், காகம் கரைந்துன்னு சொல்லுவாங்க. சேவல் கூவும், குயில் கூவும், கோவி கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில்னா அகவும், கிளி பேசும், கூகைனா குளறும். தொகை மரபு மக்கள் கூட்டம். ஆ நிறை ஆட்டு மந்தை. இப்போ மக்கள் மந்தைன்னு சொல்ல முடியுமா? இல்லை ஆட்டு கூட்டம்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் தவறான ஒரு வினை தான் கொடுப்பாங்க. இப்போ ஆட்டுக்கு தொகை ஒரு மரபு சொல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னா கூட்டம்னு சொல்லுவாங்க, மந்தைன்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய நிறை நிறைன்னு கூட சொல்லலாம். ஒரு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க, நம்ம கரெக்டாக அந்த மந்தைன்ற ஒரு வார்த்தையை சூஸ் பண்ணணும். வினை மரபுனா சோறு உண், சோறு தின்னுன்னு வராது, முறுக்கு தான் தின்னுன்னு வரும். சுவர் எழுப்பு, தண்ணீர் குடி, பூ கொய், இலை பறி, பானை வனை, கூடை முடை. எப்படி பாருங்க, இந்த அப்படியே பால் பருகு. சரியான மரபு சொல்லி தந்தேன். கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்கும். குயில் தான் கூவும். பால் பருகு, பால் பருகு மேலே இருக்கும் பாருங்க, பால் பருகு. சோறு உண், முறுக்கு தான் தின்னுன்னு வரணும். பூனா கொய், இலையனா பறின்னு வரணும். ஆ நிறை, ஆட்டுனா தான் மந்தை. வலுவு சொற்களை நீக்குதல். இப்போ செழியன் வந்ததுன்னு சொல்லலாமா? செழியன் வந்துட்டு ஒரு அக்ரிணை, அதை தொடர்ந்து வர்றது வந்துட்டு வந்தான் அப்படின்றதான் வரணும். இலக்கண முறைப்படி பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. வலுனா இலக்கண முறைப்படி தப்பா பேசுவது, வலு அமைதினா தப்பா இருக்கலாம், இருந்தாலும் நம்ம பேச்சு வழக்கில் ஏற்றுக்கொள்றது அப்படின்னு சொல்லுவாங்க. திணை வலு, இப்படி செழியன் வந்ததுன்னா இதை மாற்றணும்னா வந்தான். கண்ணகி உண்டான் பக்கத்துல கண்ணகி உண்டாள் பெண்பால். நீ வந்தேன், நீ வந்தேன் அப்படி சொல்ல முடியும். நீனா வந்தாய் முன்னிலை சொல்லிடுறோம். நேற்று வருவாள், வருவான்னா அது காலம், நேற்றுனா முடிஞ்சிருச்சு பாஸ்ட், அப்ப நேற்று வந்தான். வினா, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்ற கேட்டல். ஒரு விரலை காட்டி சின்னதா பெருசான்னு எப்படி சொல்ல முடியும்? ரெண்டு விரலை காட்டி சிறியது பெரிதா வினா. வினாவலு, கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்ற விடை. சம்பந்தமே இல்லாமல் பதில் சொல்றதுதான் விடை.
மரபு, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். தென்னந்தோப்புன்னு தான் சொல்லணும். அதான் மரபு வல்லினம் மேலேயே பார்த்தலாம். இப்போ வலு அமைதினா ஒரு அதே மாதிரி முன்ன பார்த்தல அதே மாதிரி 5 வலு அமைதி இருக்குது. திணை வலு அமைதி, என் அம்மை வந்தால், மாடு தான் அது, அம்மை வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிணையா உயர்திணை அக்ரிணையாக கொடுத்தது. அது மாதிரி பால்னா வாடா ராசா வாடா கண்ணா, என் மகளை வந்து செல்லமாக கூப்பிடுறது. இட வலு அமைதினா மாறன் என்பான், தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான். நம்மளை பற்றி நம்மளே பெருமை பேசுவோம்ல, அது மாதிரி தான். தன்மை வந்து முன் படுற இடத்துல கூறுறது. கால வலு அமைதி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்னா ப்ரெசன்ட்ல நடக்கிற மாதிரி சொல்றது, அது மரியாதை நிமித்தமாக அப்படி சொல்லுவோம். மரபு வலு அமைதினா கத்தும் குயிலோசை, குயில் கத்துமா, குயில் கூவும். அது வந்துட்டு பாரதியார் வந்து செல்ல அவர் தெரியாம எழுதிட்டாருன்ட்டு இல்லை, அது அப்படி மரபா இருக்கும். பிறமொழி சொற்களை நீக்குதல். இப்போ வந்துட்டு வேற லாங்குவேஜ் நம்ம கலை சொல்லாக்கத்துலேயே எல்லாம் படிச்சிருப்போம், இருந்தாலும் இதுலேயும் புக்கில் இருக்காங்களேன்ட்டு கொடுக்குறேன். கம்ப்யூட்டர்னா கணினி, காலிங் பெல்னா அழைப்பு மணி, சாரி அழைப்புன்னு போட்டேன், அழைப்பு மணி. மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக மிஷின்களை கண்டுபிடித்தனர், இயந்திரத்தை கண்டுபிடித்தனர். இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளதுன்னா ரோபோனா என்னன்னு இயந்திர மனிதன், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக புக்கில் இருந்து தான் அவங்க கொஷின் கேட்குறாங்க. நம்ம புக்கில் இருக்கிறத தெளிவாக படிச்சிருந்தா தான் வெளியில இருந்து கேட்டால் ஒரு அசம்ஷனுக்கு வர முடியும். ஸோ புக்கில் இருக்கிறத நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. Thank you.